பாசவலைங்கிறது ஒரு அருமையான கதை. வார்த்தைக்கு தான் மெட்டு போடுவேன். அதில் ஏன்னா கதைக்கு வார்த்தைகள் முக்கியம். கண்ணதாசன் அவர்களும் மருதகாசி அவர்களும் அந்த சிச்சுவேஷனுக்கு பல பாடல்கள் எழுதினாங்க. எனக்கு பிடிக்கல, நான் நினச்ச மாதிரி வரல. அதை மெட்டு போட்டு பார்த்தேன், எனக்கும் பிடிக்கல. அவர் அந்த சுலைமான் அங்கே ஒரு மாடர்ன் ஸ்டேஷனில் மேனேஜர் இருந்தார். அண்ணே ஒரு சின்ன விஷயம் விசு அவர்களே, ஒரு புது பையன் வந்திருக்கான், அவன்கிட்ட நான் சுச்சுவேஷன்லாம் சொல்லியிருக்கேன், அவன் பாட்டோடு வந்திருக்கான், அவனை கூப்பிட்டு போன்னு கேட்டேன். கோவம் தாங்கலை எனக்கு. ஏயா இங்கே பெரிய மேதைகள்லாம் உட்காந்து எழுதிட்டு இருக்காங்க, அவங்களே நல்லா அமையலைங்கிற யாரோ ஒரு சிறு பையனை கூப்பிட்டு வந்து எனக்கு உனக்கு என்ன விளையாட்டாக இருக்கா, நாங்கள் இப்போ சிறு பையனோட எத்தனை நாள் உட்காந்து பாட்டு எழுதுறோம் கோச்சிட்டு ஆரம்பிச்சிட்டேன். மறுபடியும் உட்கார்ந்தோம். ரெண்டாவது நாள் வந்தார். அந்த பையன் வந்திருக்கான், அந்த பையன்கிட்ட பல்லவி வாங்கிட்டு வர்றேன், நீங்கள் பாருங்கள், அப்படி இல்லைனாக்கா அவனை அப்படியே அனுப்பிச்சுட்றேன்னாரு. மூணு நாளாக அந்த பையன் வந்து நின்றுருக்காருங்க. வந்தார். சரி குடியா அப்படின்னு ஒரு சலிப்பாக சொன்னேன். பாட்டை பார்த்தேன். குட்டியாடு தப்பி வந்தா குள்ளநரிக்கு சொந்தம், குள்ளநரி மாட்டிக்கிட்டா குறவனுக்கு சொந்தம், தட்டுக்கட்ட மனிதர்கள் பட்டதெல்லாம் சொந்தம், சட்டப்படி பார்க்க போனால் எட்டடி தான் சொந்தம்னு எழுதியிருக்கார். உனக்கு எது சொந்தம், எனக்கு எது சொந்தம், உலகத்துக்கு எதுதான் சொந்தம்டான்னு பல்லவி பார்த்த உடனே புல்லரிச்சிட்டேன் நான். உடனே போட்டேன் அந்த மெட்டை. அந்த பாட்டுக்கு மெட்டு போடணும்னு ஆசையில் ஒரு இருபது நிமிஷத்தில் அந்த ஃபுல் சாங்கை போட்டுட்டு மெட்டை போட்டதுக்கப்புறம் அந்த பாட்டு எழுதின ஆளை கொண்டாயான்னு வந்து நிற்கிறார். அவர் தான் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம்.
குட்டியாடு தப்பி வந்தா குள்ள நரிக்கு சொந்தம், குள்ள நரி மாட்டிக்கிட்டா குறவனுக்கு சொந்தம். தட்டுக்கட்ட மனிதர் கண்ணில் பட்டதெல்லாம் சொந்தம், சட்டப்படி பார்க்க போனா எட்டடிதான் சொந்தம். உனக்கு எது சொந்தம், எனக்கு எது சொந்தம், உலகத்துக்கு எதுதான் சொந்தமடா.
நான் கேட்டேன், ஏயா எல்லாரும் ஆறு அடி தான் சொந்தம்பாங்களே, நீ எப்படியா எட்டடின்னு எழுதியிருக்கேன்னு. என்ன மாதிரி ஆளுக்கு எட்டடி வந்து வேணும் அப்படின்னாரு. இப்படி அவருடைய இன்ட்ரடக்ஷன் நல்லா இருந்தது, அவருடைய பிஹேவியர் நல்லா இருந்தது. அந்த தமிழ் கர்வம் எனக்கு ரொம்ப பிடிச்சது.